சிறப்பாக தோன்றக்கூடிய தாமரை ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதிலே பணியாற்றக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. பந்தல் அமைப்பு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய விஜயமணி சிறுநாயக்கன்பட்டி பந்தல் அமைப்பாளர்களுக்கும் நன்றி. ஒரு நாடகத்தினை வெளியில விளம்பரம் செய்வது நோட்டீஸ் உபயம் மற்றும் வால்போஸ்ட் உபயம் அருமை தம்பி பி சின்னப்பாண்டி மகேஸ்வரி சக்கரப்பநாயக்கனூர். நோட்டீஸ் உபயம் மற்றும் வால்போஸ்ட் உபயம் பி சின்னப்பாண்டி மகேஸ்வரி சக்கரப்பநாயக்கனூர் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. இந்நாடகத்தினை காண வந்திருக்கூடிய ரசிக பெருமக்களையும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களையும் வருக வருகவன் அன்போடு வரவேற்பது இப்படிக்கு கோயில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் எத்திலோடு இந்த நாடகத்தினை சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கூடிய உயர் திரு எம் போத்திராஜா சபிதா அழகுமுருகன் ஆட்டோ உரிமையாளர் மற்றும் எம் பொன்ராஜ் அமுதா பில்டிங் கான்ட்ராக்ஷன் இரண்டு குடும்பத்தார்களுக்கும் விழா கமிட்டி சார்பாக நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். எல்லாத்து பேரும் சொல்லியாச்சு. டான்ஸ்கார பிள்ளை பேர் சொல்லாம அங்க வேற தம்பி ஊரா தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க.
ஆமா, எதப்பா தலையவா?
என்ன பப்பனே போட்டு அறுத்துக்கிட்டு இருக்காரு. டான்ஸ் வந்தா தானே கலகல புண்டாகும், கலகல புண்டாகும்.
ஆமா ஆமா, பேர் சொல்லுங்கிறேன்.
ஆ, பிள்ளை வரணும் அப்பதான் கலகலப்பாகும். ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை.
யாரு யார் யாரு யாருப்பா
டான்ஸ்கார பிள்ளை பெருமையை சொல்றியா?
பேரை சொல்லுப்பா.
முன்னழகு மும்தாஜ், பின்னழகு பிரியங்கா சோப்ரா, நடந்தால் நயன் தாரா, அசந்தால் அசின், இப்படி எல்லாம் நாட்டு மக்கள் மல்லாசப்படக்கூடிய வயசுக்கு வந்து அஞ்சு மாசங்களே ஆன அஞ்சாவது மாசம்.
ஆஹா ஆஹா ஆ ஆ. எத்தனாவது மாதம்? அஞ்சாம் மாதம். என்ன கிழமை?
ஏய், இதெல்லாம் உனக்கு தேவையா?
ஏப்பா
எனக்கு நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கேன் நான்.
அப்புறம் எதுக்குப்பா அந்த வாகனத்தை ஆக்கிறீங்க?
அதோட விட்டு ஆடல் கலையரசி ஆர் கே கோகிலா அவர்கள் டான்ஸ் ஆக நடித்து கலக்குவார்கள்.
ஆடி மாத்த கத்தடிக்க வாடி கொஞ்சம் தேத்தனைக்க
சை சப்பு சை சப்பு
மானே மா கோயிலு.
போடு
ஆடி மாத்த கத்தடிக்க வாடி கொஞ்சம் தேத்தனை மானே மா கோயில அடி நானே ஆ கோயில.
போடு
அட கஞ்ச மாடு கம்போலத்தா கஞ்ச மாடு அட கம்போலத்தா இருக்கிற இருக்கிற ஆடி மாத்த கத்தடி வாடி கொஞ்சம் தேத்தனை மானே மா கோயில அடி நானே ஆ கோயில அடி மானே மா கோயில அடி நானே ஆ கோயில.
டக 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 ஆனே மாங்குயிலே. அப்படி இருக்கணும். பெண் என்றால் பே இறங்குமா?
ஆ அது சரி.
உங்களுக்கு இறங்கமையா போயிடும். ரொம்ப இறங்கிருச்சுன்னா உடம்பு வீக்காயிரும்.
ஆ
எல்லாத்துக்கும் கொஞ்சம் பாதமா பதமா வச்சுக்கணும், அப்பதான் நல்லது.
சரி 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 சரி.
சரியா? நாடக அமைப்பாளரும் உங்களிடம் நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கூடிய திண்டுக்கல் முத்தமிழ் நாடக சங்கத்தின் செயலாளர் அய்யலூர் மணிகரன்பட்டியை சேர்ந்த பி வி கே ராமலிங்கம் ஆகிய நான் கோமாளியாகவும் மற்ற பல வேடங்களை நடித்து உங்களின் அன்பையும் ஆதரவையும் பெற காத்துக் கொண்டிருக்கின்றேன். நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். கைதட்டி வாழ்த்திய அந்த அன்பு உலகளுக்கும் நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். தம்பி டான்ஸ்கார பிள்ளை பேர் சொன்னா அருமையா பாடுனீங்க.
அண்ணே
இப்போ என் பேர் சொல்லியிருக்கேன், நல்ல பாட்டை தூக்கி வச்சு பாடுங்க,
அண்ணே கரல புதின வேணாண்ணே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா?
ஆ, சும்மா ரெண்டு வரி, ஜனவரி பிப்ரவரி
ஏற்றி வச்சா சரி, ஏற்றி வச்சா தூக்கி வச்சா
புகழ்ந்துரு.
ஏற்றி வச்சா பாடுறேன்.
ஆ ஏத்திரு.
அண்ணே நம்மள்ட்ட டூ டைப்ல சாங் இருக்கு.
ஆ
ஒன்று ஏற்றி வச்சு பாடுற மாதிரி, ஒன்று தூக்கி வச்சு பாடுற மாதிரி.
அப்ப ஏத்திரு.
ஏற்றி வச்சு இந்த பழைய படம்லாம் பார்த்துருக்கியா? ரஜினி கமல் படம்லாம் பார்த்துருக்கியா?
நிறைய பார்த்துருக்கப்பா.
ரஜினி சார் பாட்டு போடுறப்ப அப்படி இடுப்புல ஸ்டில் கொடுத்து நிற்பார் தெரியுமா?
ஆ ஆமா,
அதே மாதிரி பண்ணி நில்லுங்க ரஜினி சார் மாதிரி. இப்படி ஸ்க்ரீனை பார்த்து திருப்பி நில்லுப்பா. அந்த ஸ்க்ரீனை திரும்பி நில்லுப்பா. அப்படி ரஜினி மாதிரி நிற்கிறேன். என்ன மூளை அந்த மாதிரி நிற்கிற? ஆ
இதெல்லாம் உன்னை டாக்டர் மாதிரி கேட்க சொன்னாங்களா?
போய் நில்லுப்பா. நீ ஏற்றி வச்சு பாடுமா? ஏற்றி வச்சு தானே. ஆ அந்த பாடி அண்ணா கொஞ்சம் எக்கோ வைனே. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. தம்பி
ஏ ஐயோ ஐயோ, அட மஞ்ச குருவிகளா, நீங்க நாலு பேரும் மயிரை புடுங்குங்களா.
அடே நல்லா ஆள் பார்த்து சொன்ன பத்தியா?
அண்ணா எல்லாம் எப்படி ஆளுக்கு போயிருக்கான் என்னமோ, ரெண்டு பேரும் தப்பி வந்திருக்கீங்க.
ஆ சரி,
இருந்தாலும் எங்க செட்டில் சேர்த்துக்குவோம். உனக்கு ஒரு ஜாமா அவருக்கு ஒரு ஜாமா கையில் கொடுத்து பாண்டிச்சேரியிலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு வருவோம்.
சந்தோஷம். கொரோனாவில் என்ன வேலை?
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த வேலைக்கும் தான் போனோம். ஆ என்னது?
மனுஷன் மூணு செய்யக்கூடாது: திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது.
கண்டிப்பா உண்மையிலுமே. ஆமா
இது மூணு தவிர உலகத்தில் எந்த வேலை வேணாலும் செய்யலாம். செய்யும் தொழிலே தெய்வம்னா. இன்னமும் உங்கள்கிட்ட நான் பாட்டை கேட்க மாட்டேன்ப்பா.
சரி.
இன்னையோட விட்ட இன்னும் நூற்றி எட்டு வர சொல்லி ஏற்றிடுவோம். இருக்கு புகழவும் வேணாம், ஏற்றவும் வேணாம், இறக்கவும் வேணாம்.
ஆ ஆ
ஏன்னா நம்ம அனுபவத்தில் நிறைய பேர்த்த பார்த்துட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பானே.
வேகமாக போன வண்டி ஊர் போய் சேராது.
ஆமா.
யூடியூப்பில் பாருங்க, எண்பது லட்சம், எட்டு எண்பதாயிரம், ஒரு லட்சம்னா இன்னைக்கு எங்கிட்டு கிடக்குறாங்கன்னு தெரியல.
ஆ ஆ ஆ தெரியாது.
அது மாதிரி நம்மளுக்கு அதெல்லாம் வேணாம். எப்பவும் நியாயமாக உள்ள சம்பளத்தை வாங்கிட்டு நடுவுலையே போய்கிட்டு இருப்போம். ரொம்ப ஏறவும் வேணாம், இறங்கவும் வேணாம். அதான் நல்லது.
பகவான் கொடுத்தா கா காப்பாற்று.
இறைவன் கொடுத்ததை மனிதனால் தடுக்க முடியாது, இறைவன் தடுப்பதை மனிதனால் கொடுக்க முடியாது. சிறந்த யூடியூப் சேனல் அன்பண்ணார் பாலு அவர்களுக்கும் நாடக மீடியோ சேனல் அன்பண்ணார் பாலு அவர்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். மனுஷனை பிறந்தா மூணு அவசியம்: கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
என்னது? ஆ ஆ ஆமா.
பாசத்திலே மூணு தான்: மாதா, பிதா, குரு.
பிதா,
பத்து மாசம் கருவறையில சுமப்பவள் தாய், ஆனால் வாழ்க்கை பூரா தோளில் சுமக்குபவர் தந்தை.
தந்தை,
அந்த குழந்தையை நல்ல அறிவாளியாக உலகத்திற்கு காட்டுவது குரு.
குரு.
அதுதான் மூன்று தெய்வங்கள். நாலாவது இடத்துல தான் சாமியை வச்சிருக்கான். ஆனால் நம்மளால் என்ன பண்றேன்? பித்த தாய்க்கு சோறு போடுறான்னா எட்டி உதைக்கிறான்.
ம் ஆ
கிளவி சனிக்கிழமை செத்துருப்பான். உயிரோடு இருக்கும்போது ஒரு நாள் கூட கோழி குழம்பு ஊற்றிருக்க மாட்டான். கிழவி சனிக்கிழமை செத்தா என்ன பண்ணுவான் நம்மாள்?
ஆ
அஞ்சு கிலோ கோழியை தேர் வண்டியில் கட்டிடுவேன்.
கட்டிடுவேன்.
ஏன்?
ஏன்?
கிழவி திரும்ப வீட்டுக்கு வந்துருவாளாம்.
ஓஹோ.
உயிரோடு இருக்கும்போது ஒரு நாள் கூட அப்பனை கட்டிங்க வாங்கி தரவே மாட்டேன்.
ஆமா,
அந்த ஆள் அதில் ஏக்கத்தில் செத்துருப்பேன்.
செத்திருப்பாரு.
ஆனால் செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணான் தெரியுமா?
ஆ
ஒரு புல்லை உடச்சு ஊத்துறாயா குழிமேட்டில். எங்கள் அப்பா நல்லா குடிப்பார்.
ஆ
என்ன பூமியா குடிக்கும்?
அதானே.
உயிரோடு இருக்கும்போது ஒரு நாள் கூட கரிசோரை போட மாட்டேன். பதினாறு கும்பிடும்போது படையலில் பார்த்தியா, போட்டாக்கு முன்னாடி படையில பிரியாணியாக குமிக்கிறேன். போட்டாவாதிங்க. உயிரோடு இருக்கும்போது அப்பான்னே கூப்பிட மாட்டேன். செத்தன்னைக்கு போஸ்ட் அடிச்சிருப்பான் பாரு, இமயம் சரிந்தது.
என்னது
ஏன் அதுக்கு முன்னாடி அவர் இமயமா இருந்தா தெரியாதா?
தெரியாதா?
இதெல்லாம் உண்மையாவே நான் சிரிப்புக்காக சொல்லலைனே. உயிரோடு இருக்கும்போது நம்ம யாருக்குமே எதையுமே செய்யாம செத்ததுக்கு அப்புறம் நம்ம பேர் வாங்குறதுக்காக காக்காய்க்கு சோறு வச்சா காக்கா தின்னா அப்பா தின்ன மாதிரி ஆயிருமா?
எப்படி?
அம்மா தின்ன மாதிரி ஆயிருமா?
ஆ
இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளுக்கும் அதுதான், நம்மளுக்கு பிள்ளைகளுக்கும் அதுதான் காரணம்.
ஓஹோ. ஆ
நம்ம தாய் தந்தையை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க.
ஆமாண்ணே.
ஆத்தாவோட பாசம் எப்போ தெரியும்?
எப்ப?
மனுஷனுக்கு கஷ்டம் தான் ஆத்தாவோட அருமை தெரியும்.
ஓஹோ.
வகுத்த கட்டிக்கும் பேல முடியாது.
ஆ
கம்மாயில் உட்காந்து முக்கும்போது அம்மாவை கூப்பிடுவான் பாருங்க, அம்மா லொபக்குன்னு விழுந்த உடனே அப்பாடா.
எப்படி?
ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்போம், காலில் கண்ணாடி சொல்ல முள்ள குத்திரும். அம்மா புடுங்கினதுக்கு அப்புறம் அப்பாடா. இன்னொரு விஷயம் தெரியுமா? சூடு குடிச்சு ஒண்ணுக்கு வராது, கடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பொண்டாட்டியை கூப்பிடுவியா, பப்பாட்டியை கூப்பிடுவியா? அப்பவும் அம்மாவை தான் கூப்பிடுவேன். அம்மா அடிச்சதுக்கப்புறம் அப்பாடா. ஏன் கஷ்டம் ரொம்ப தாய் நினைக்கிறான்? தொந்தி நடுங்க தொடி நடுங்க பத்து மாதங்கள் சுமந்து தன் ரத்தத்தையே பாலாக தரக்கூடியவள் தாய். ஆகையினாலே உயிரோடு இருக்கும்போது அவர்களெல்லாம் தெய்வமாக பார்க்க வேண்டும் என்ற காரணத்தினாலே உயிரோடு இருக்கும்போது நினைக்காத மகன் அம்மா இல்லையே நினைச்சு பாடுறான் பாரு.
வாண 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 வாணா இனே ரைட்டா
ஹலோ ஹலோ. நல்ல தாய்மார்களுக்கும் நல்ல தந்தைமார்களுக்கும் நல்ல அறிவுள்ள குழந்தைகளை உருவாக்க வேண்டும். அதான் உலக நடப்பு. நல்ல கல்வி ஒன்றுதான் நாளை நம்மளையெல்லாம் வாழ வைக்கும் என்ற ஒரு காரணத்தினாலே அப்பேற்பட்ட ஆத்தா இருக்கும் பொழுது வராத பாசம், ஆத்தா இல்லாத பொழுது அந்த மகனுக்கு வந்த பாசம்.
வாலி முட்டு வேணும்.
ஆனால் அவன் பாடுகின்ற பொழுது அவன் தாய் உயிரோடு இல்லை, என்ன செய்ய முடியும்? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா?
என் தெய்வமே
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா?
ஆராரிரோ பாடியதாரோ யாரோ.
பொழுதாகி போனதே இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போவது தாயே நியாயமா? பொழுதாகி போனதே இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போவது தாயே நியாயமா? கோட்டை விட்டு தாய் கிளி பறந்ததிங்கே, பசித்தவன் கேட்கிறேன் பால் சோறு எங்கே? என் தேவியே நானும் செய்த குற்றம் என்ன கூறு, ஒரு பார்வை பாரு.
ஒரு பார்வை பார். ஆராரிரோ பாடியதார் தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ.
யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. நீ முந்தி போனதும் நியாயம் இல்லையே, நான் முந்தி போகவே யோகம் இல்லையே. நீ முந்தி போனதும் நியாயம் இல்லையே, நான் முந்தி போகவே யோகம் இல்லையே. உயிர் தந்த தேவிக்கு உயிரில்லையோ, பால் சோறு போட்டியே பாலூத்தலாமோ. அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன், என்ன நானே நொந்தேன். ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ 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 எனக்காரோ யாரோ. கைதட்டி வாழ்த்தி ஏத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். தம்பி, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு போறேன், போயிட்டு வர்றேன்.
என்னது? மரியாதையா போயிட்டு வாங்குறேன்.